திரு விஜய் அவர்களுக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று பதில் சொல்லியிருக்காரு விமான நிலையத்துக்கு சென்னையில் இடம் இருக்கு சொல்லுங்க இன்றைக்கு எந்த ஒரு புதிதான வேலை வாய்ப்பை உருவாக்கினாலும் கட்டமைப்பு வசதிகளுக்காக நிலம் தேவைப்படுகிறது இன்றைக்கு நம்மளுக்கு வளர்ச்சி அப்படிங்கும் போது இந்த நிலம் இல்லாமல் வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லை ஆனால் அதே சமயம் விவசாயிகளுடைய நலனை பாதிக்கின்ற வளர்ச்சி அப்படிங்கிறத நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல விமான நிலையம் தேவைப்படுகிறது நீங்கள் எங்க கோயமுத்தூரை எடுத்துக்கோங்க கோயம்புத்தூரோட விமான நிலைய விரிவாக்கத்திற்கு எத்தனை வருஷமாக போராடிட்டு இருக்கோம் இன்றைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய கொச்சி விமான நிலையத்துக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்கே போய் எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு அதனால் ஒரு பக்கம் என்ன நினைக்கிறோம் விமான நிலையம் வந்தால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு புதிதாக தொழில் நிறுவனங்கள் இதை பேலன்ஸ் பண்ணி நம்ம எப்பவுமே முடிவெடுக்கணும் அதனால் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு புதிதான விஷயத்தை மக்கள்கிட்ட பரபரப்பை ஏற்படுத்த முடியுமான்னு நினைக்கிறாரான்னு தெரியல ஆனால் வளர்ச்சி அப்படின்னு வரும்போது கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி ஆக வேண்டும் அதற்கு அவர் கட்சியிடம் அவரிடம் என்ன தீர்வு என்பதை ஊடகக்காரங்க நீங்க கேட்டு சொல்லுங்க பாருங்க இதெல்லாம் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம் உங்களுக்கு வந்து மருத்துவ காரணம் இருக்கா பிடிச்சிருக்கா இல்லை சாப்பிட்றீங்களா இந்த சாப்பிட்ற விஷயங்கள் எல்லாமே தனிப்பட்ட சாய்ஸு இதில் வந்து கட்சி வந்து எங்கள வந்து பேச முடியும் எல்லாத்துக்கும் அவங்க தனிப்பட்ட உரிமையை மதிக்கணும் அவ்வளோதான் வரவேற்பு ரொம்ப நல்லா இருந்ததுங்க அதாவது கனடா பிரிட்டன் மாதிரி நாடுகளில் ஒரு மாதத்தை ஹெரிட்டேஜ் மந்த் கலாச்சார மாதமாக கடைபிடிக்கிறார்கள் ஒரு இன்க்ளூசிவாக கவர்மெண்ட்டை எல்லாத்துக்கும் பண்டிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அந்த பண்டிகையின் போது வந்து அது தொடர்பான குழந்தைகளுக்கு வந்து அது சொல்லித்தரது அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது கட்சியினுடைய அது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் இருக்கிறவங்க அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுங்கிறத அது ஒரு பெருமையாக கொண்டாடுகிறார்கள் நம்முடைய தமிழர் திருநாள் இன்று வெளிநாடுகளில் வந்து உற்சாகமாக கொண்டாடப்படுவது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளைக்கு காலையில் போகிறேன் பார்க்கறதுக்கு அதுக்கடையில் இன்னைக்கு போய் எங்கள் கட்சிக்காரங்க எல்லாம் பார்த்து பேசிட்டு வந்திருக்காங்க என்ன உதவியோ மக்களுக்கு நாங்கள் வந்து செய்யறதுக்கு தயாராக இருக்கோம் நிச்சயமா நான் வந்து எந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை பேருடைய குரலாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசுவேன் ஏற்கனவே நம்ம இங்க தெற்கு தொகுதியில நிறைய மகளிருக்கான திட்டங்கள் செயல்பட்டுட்டு தான் இருக்கு இதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து ஏதாவது நம்ம கருத்துக்கள் ஏதாவது எனக்கு இருந்ததுன்னா நிச்சயமா வரக்கூடிய காலத்துல நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணி செயல்படுத்துவோம்